கனடாவை விட்டு வெளியேறும் மக்கள் படையெடுக்கும் தமிழர்களின் பரிதாப நிலை. தமிழர்கள் கனடாவில் குடியேற போராடி வரும் நிலையில் அங்கு குடியுரிமை பெற்றவர்கள் வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்வதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. சமகாலத்தில் கனடாவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக பெருந்தொகையான கனேடியர்கள் வேறு நாடுகளுக்கு சென்று குடியமர்ந்து வருவதாக ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளுக்கும் இடையில் கனடாவிலிருந்து வெளியேறி வேறொரு நாட்டில் குடியேறுவோரின் எண்ணிக்கை முப்பத்தொரு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. கனடாவை விட்டு அமெரிக்கா, ஹாங்காங் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளில் மக்கள் குடியேறி வருவதாக தெரிய வந்துள்ளது. பொருளாதார நெருக்கடி, வீட்டு பிரச்சினை, பொருத்தமான வேலை வாய்ப்பு இன்மையே இடம்பெயர்வுக்கு பிரதான காரணமாகும். தமிழர்கள் உட்பட பெருமளவு வெளிநாட்டவர்கள் விசிட்ட விசாவில் கனடாவுக்கு குவிந்துள்ளனர். இவ்வாறான நிலைமையில் குடியுரிமை பெற்றவர்களை தற்போதைய நிலைமையினை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. விசிட் விசாவில் சென்றவர்களின் நிலைமை மேலும் பரிதாபமாக மாறியுள்ளது. வாழ முறையான வீடு கிடைக்காமையினால் கனடாவுக்கு வந்து நான்கு அல்லது ஏழு ஆண்டுகளுக்குள் குடியுரிமை பெற்றும் புலம்பெயர்ந்தோர் பலர் கனடாவிலிருந்து வெளியேறுவதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.